சாமி, இந்த மாதிரி மண்டை ஓடுலாம் வச்சிருக்கீங்க, பொம்மையில முடியெல்லாம் வச்சிருக்கீங்க, இவ்வளோ பெரிய சாமி இருக்காங்க, பார்க்கவே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு சாமி.
இது வந்து பாத்தீங்கன்னா காளின்னு சொல்லக்கூடியதுமா. தசமகா வித்யால வரக்கூடிய இந்த முக்கியமான இந்த காளிக்கு பேர் பாத்தீங்கன்னா நிர்வாண காளின்னு சொல்லிட்டு பேர். இந்த காளிக்கு பாத்தீங்கன்னா பத்து கரங்களோட சிவனை அந்த இடத்துல ஐக்கியமாக்கி அவங்க மேல மார்பு மேல காலை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஆக்ரோஷமா வந்து மயானத்துல நிற்கிறது. இந்த காளி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காளி இல்லாம மாந்திரிகமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த மாந்திரிகமே காளி தான் உருவாக்குனது. ஆதி அதர்வான வேதத்துல வரக்கூடிய முக்கியமான தேவியும் கூட அந்த காளி தான். அந்த காளி பாத்தீங்கன்னா அஷ்டகர்ம வேலைகளுக்கு எட்டும் சரி, இந்த மாந்திரிகத்துக்கு உதாரணமா இருக்கக்கூடிய இந்த காளியை வந்து நம்ம வணங்கும் போதும் அந்த தேவதையை நம்ம உபாசனை பண்ணி அந்த விஷயங்களை நம்ம பண்ணும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலைகளா இருந்தாலும் நம்ம சாதிச்சுக்கலாம். மக்கள் வந்து ஏகப்பட்ட குறைகள்ல வராங்கல்ல, விஷயம் கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கான்னு வராங்க, பிரி இப்ப தகாத ஒரு பிரிக்கணும்னு சொல்லிட்டு வராங்க, செய்வனை பார்த்துச்சேன், பேய் பிசாசு கோளாறு, எவ்வளவோ பிரச்சனைகளை வராங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த காளியை வந்து நம்ம பூசைகள் பண்றதுனால, இந்த மாந்திரிக பரிகார பூஜைகள் பண்றதுனால இந்த தேவியாகப்பட்டது இந்த இடத்துல கருணை உள்ளத்தோட அந்த இடத்துல கோபமாவும் இல்லாம அப்படி உக்ரமா இருக்கிறனா அது வந்து தீய விஷயங்களுக்கு மட்டும்தான் உக்ரமா காட்சி கொடுக்குறா. வர பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாந்தமா ஒரு குழந்தை ரூபமா தான் காட்சி கொடுத்துட்டு இருக்கு. அவங்க எந்த எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்தாலும் சரி உடனடி தீர்வு கொடுக்குறாமா. இவ இவ்வளவோட விஷயம்ன்றது பாத்தீங்கன்னா முடியாத காரியங்கள்ன்றது கிடையாது. நம்ம என்ன காரியங்கள் நினைச்சாலும் சரி உடனடியா தீர்வு கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இந்த காளியாகப்பட்டது. இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆக்ரோஷமாவும் மயானத்தை நோக்கியும் அந்த இடத்துல வந்து உக்ரமா அந்த இடத்துல காட்சி கொடுக்கறதுக்கு காரணமே அதுதான். தீய விஷயங்களை அழிக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து உருவம் எடுத்து அந்த இடத்துல திருக்கோவிலா அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறார்.
சாமி அந்த இது
அது வந்து ஒரு ஆத்மா, அதாவது இந்த ஆக்சிடென்ட் ஆனது இந்த ஆத்மாக்கள்லாம் சொல்லி சொல்லுவாங்கல்ல, இந்த ஆத்மாக்களை வச்சு நம்ம இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள், அதாவது தகாத உறவுகளை பிரிக்கிறது, இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து அந்த தேவதையை வச்சு நம்ம வந்து ஏவல் மூலியம் சொல்லுவாங்க. அதாவது ஏவல் மூலியமா அந்த தேவதைகளை வந்து ஒருத்தர் உடல்ல ஏவி விட்டு அவங்க நினைக்க நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை செய்து முடிக்கிறது. அதாவது வந்து வேறொருத்தர மனைவியை வந்து அபகரிச்சுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க சொத்தை வந்து அபகரிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தீய வேலைகள் அந்த மாதிரி வரும்போது வந்து வரவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூசைகள் பண்ணி அதை நம்ம ஏவி விடுறது மூலியமா அதுக்கான காரியங்கள் வந்து அதை செய்து கொடுத்து முடிச்சுட்டு வரும்.
சரி சாமி, அங்க வெளியே பெரிய சாமி ஒருத்தவங்க படுத்திருக்காங்க, நிறைய சாமிலாம் இருக்காங்க, அது என்னது சாமி அது?
அது ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்க, வாங்க வேணா வெளியே போய் பார்ப்போம், டீட்டெயிலாக சொல்றேன்.
சரி வாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா குட்டிச்சாத்தான் சொல்லக்கூடிய வகையில இது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்மார்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அந்த முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்மார்கள்ல பாத்தீங்கன்னா முக்கியமான தேவதையாக விளங்கக்கூடியதுதான் அந்த கருங்குட்டி சாத்தான் சொல்றது. கருங்குட்டி சாத்தான் நிறைய பேர் பொம்மையா வழங்கி வச்சு பட்டு பார்த்திருப்பீங்க, பொம்மையா வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன உருவ பொம்மைகள் வச்சு பார்த்திருப்பீங்க. இதுங்க பாத்தீங்கன்னா நம்ம சிலையாவே இந்த இடத்துல வச்சிருப்போம். இங்க வந்து ஒரு உள்ள பாத்தீங்கன்னா விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடியது வந்து வெளியே இருக்கும், கருங்குட்டி சாத்தான் ஆகப்பட்டது உள்ள இருக்கும். கருங்குட்டி சாத்தானை வச்சுதான் மாந்திரிக வேலைகளை வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனும் சரி, முதல்ல இருக்கக்கூடிய ஆதி காலத்துல செய்யக்கூடிய மாந்திரிக வேலைகளும் சரி, இந்த கருங்குட்டி சாத்தா பகவானை வச்சுதான் நிறைய வேலைகள் வந்து செய்து கொடுத்துட்டு இருப்பாங்க.
இந்த கருங்குட்டி சாத்தான் பகவான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து குட்டிச்சாத்தான்கள் வந்து குட்டிச்சாத்தானால பயம், அதாவது வந்து தீய வேலைகள் மட்டும்தான் செய்யும், கெடுதல் வேலைகள் மட்டும்தான் செய்யும். நம்ம கோவில வந்து தீய வேலைகள் இல்லாம நல்ல வேலைகளுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அனைத்து காரியங்களும் நம்ம செய்து கொடுத்துருக்கோம். எப்பேற்பட்ட மாந்திரிக கர்மங்கள்ல அவங்க பாதிக்கப்பட்டு போயிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மாந்திரிக விஷயங்களை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்வு கிடைக்காத விஷயங்கள் நிறைய போயிட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருங்குட்டி சாத்தான் பகவானை வச்சு பாத்தீங்கன்னா நம்ம அனைத்து காரியங்களும் சாதிச்சுக்கலாம். அதாவது என்னென்ன காரியங்கள் நம்மளுக்கு முடியாது, என்னென்ன நம்ம கோரிக்கை வைக்கிறோமோ அனைத்து காரியங்களும் நம்ம இந்த பூசை பண்ணும் போது, இந்த தேவதைக்கு நம்ம பூசை பண்ணி உபாசனங்கள் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பூசைகள் பரிகார பூஜைகள்லாம் பண்ணும்போது அனைத்து காரியமும் உடனே உடனே அந்த இடத்துல நிவர்த்தி ஆகுமா.
இதனால எந்த பிரச்சனையும் வராது சாமி.
கண்டிப்பா இதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. குட்டிச்சாத்தான் வந்து கெடுதல் வேலை மட்டும் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலைகள் என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்து காரியங்களும் நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம இந்த பூசைகள் பண்ணி நிறைய பேர் தீர்வு கண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த அமாவாசைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் தீர்வு காணுவாங்க.
சரி சாமி, வெளியே இருக்க அதை சொல்றீங்க
கண்டிப்பா வாங்க வெளியே போய் பார்ப்போம்.
சாமி. இது என்ன சாமி?
இதுதான் மோகினி சொல்லக்கூடிய தேவை. இந்த மோகினி தேவதையாகப்பட்டது பாத்தீங்கன்னா விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய கண்ணன், கண்ணன் சொல்லுவாங்கல்ல பெருமாள், அந்த தேவதையில் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட மறு அவதாரம் சொல்லக்கூடிய இது வந்து கர்ணன் வந்து பாத்தீங்கன்னா மறு அவதாரத்துல வந்து இந்த மோகினியா வந்து உருவெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முக்கியமான மாந்திரிகத்துக்கு வந்து அதிபதியான பாத்தீங்கன்னா இந்த வசிய வேலைக்கெல்லாம் அதிபதியும் பாத்தீங்கன்னா இந்த மோகினி தான். எல்லாரும் நிறைய பேர் இப்போ பிரச்சனைகள்னு பாத்தீங்கன்னா வசி, அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருப்பாங்க, அந்த மாதிரி விஷயம். ரெண்டாவது வந்து தொழில் வந்து நம்மளுக்கு முன்னேற்றம் இல்லை, லாஸா போயிட்டு இருக்குது, நம்மளுக்கு வந்து வருமானம் கிடையாது, தொழில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மோகினி தான் அதிதேவதையாக விளங்கக்கூடியது. இதோட பேர் பாத்தீங்கன்னா காம மோகினி சொல்லிட்டு நம்ம பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த காம மோகினி ஆகப்பட்டது அதாவது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தீர்வு கொடுக்கக்கூடிய இந்த தேவதை பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு பிரச்சனை, அதாவது வசிய வேலைக்கெல்லாம் ரொம்ப உகந்த தேவதையும் கூட. இந்த தேவதையை வச்சு நம்ம பூஜை புனஸ்காரங்கள், அவங்க உருவப்படங்களோ அவங்களோட சம்மந்தப்பட்ட பொருட்களை வச்சு நம்மளுக்கு அவங்களுக்கு பூஜை பண்ணும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களும் வந்து இதை செய்து கொடுத்துடும். தொழிலாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம நினைக்கக்கூடிய சகல காரிய வசி சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளுக்கும் பாத்தீங்கன்னா இந்த தேவதையை வச்சு நம்ம முக்கியமான வேலைகள்லாம் எல்லாமே செய்து முடிச்சுக்கலாம்.
சரி சாமி. சாமி அங்க ஒரு சாமிக்கு ஏதோ சங்கிலி எல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்கீங்க, சிகரெட் எல்லாம் மாதிரி வச்சிருக்கீங்க, அது என்னது?
அது வந்து பாத்தீங்கன்னா சங்கிலி கருப்பண்ண சுவாமின்னு சொல்லுவாங்க. நம்ம மூல தெய்வத்தம் காளிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிரதான தெய்வமா விளங்கக்கூடியது இந்த சங்கிலி கருப்பண்ண சுவாமின்னு சொல்லிட்டு இவரோட பேர். இந்த சங்கிலி கருப்பண்ண சுவாமி பாத்தீங்கன்னா நம்ம கோவில மாந்திரிக பூசைகள் மட்டும் தான் நீங்க கேள்விப்பட்டீங்க. அருள்வாக்குல ரொம்ப தலை சிறந்து விளங்கக்கூடிய நம்ம தெய்வம் பாத்தீங்கன்னா இந்த சங்கிலி கருப்பண்ண சுவாமி தான். மக்களோட குறைகளையும் சரி, அவங்க எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வரும்போதும் சரி, அவருக்கு அவங்களுக்கு வந்து அருள்வாக்கிட்டு அவங்க வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி நீ இந்த பிரச்சனைக்கு தான் வந்த, இந்த விஷயத்துக்கு தான் நீ வந்திருக்கிற, இதை நான் தீர்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான தெய்வம், அவங்களுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் விளங்கக்கூடிய தெய்வம் தான் இந்த கருப்பண்ண சுவாமி பாத்தீங்கன்னா. இந்த கருப்பண்ண சுவாமி கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஏவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செய்வன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட பாதிப்பு பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, இந்த அருள்வாக்கின் மூலமா தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வமா தான் அந்த இடத்துல சங்கிலி கருப்பண்ண சுவாமி விளங்கிட்டு இருக்கிறாரு. நம்ம கோவில பாத்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்லக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா இந்த கருப்பசாமி தான். இந்த கருப்பசாமி தான் நம்ம எல்லாரும் வந்து அருள்வாக்கு வந்து கேட்டுட்டு அவங்களோட பிரச்சனைகளை வந்து தீர்த்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த சங்கிலி கருப்பண்ண சுவாமியோட விஷயம்.
சாமி, இது என்ன சாமி சேவல்லாம் வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு மாந்திரீக பூஜைம்மா. இந்த மாந்திரீக பூஜைக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுக்காக தான் எல்லாமே பொருள் வாங்கி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி.
இந்த தேவதையாக்கப்பட்டது, இந்த தெய்வமாக்கப்பட்டது பாத்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லக்கூடிய தேவதையில இது பெரியாயின்னு சொல்லக்கூடிய தேவதை. இந்த பெரியாயி பெரியாண்டிச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவங்க வந்து நின்ன கோலத்துல இல்லாம உட்கார்ந்த கோலத்துல இல்லாம படுத்த கோலத்துல, அதாவது வானத்தை பார்த்த மாதிரி இவங்க படுத்துட்டு இருப்பாங்க. இவங்களோட அம்சம்ன்றதை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பேய் பிடிச்சவங்க, இந்த பிசாசு கோளாறு பிடிச்சவங்க, இந்த பித்து பிடிச்சவங்களுக்கு, இந்த செய்வன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவதையை வச்சுட்டு நம்ம பூஜைகள் புனஸ்காரங்கள்ன்றதை பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து ஜெயமாகும். இந்த தேவதையாகப்பட்டது முக்கியமா மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய தேவதையா தான் இந்த இடத்துல இருக்கு. முக்கியமா இது பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கு, ரெண்டாவது வந்து ஏவல் சம்பந்தப்பட்ட பிடிச்சவங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த தேவதையை வந்து நம்ம வணங்கும் போது பாத்தீங்கன்னா, இந்த அம்பாலை வந்து வணங்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க நினைக்கக்கூடிய காரியங்களும் வந்து அவங்க நடக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய தேவதையா வந்து இந்த இடத்துல வந்து இந்த பெரியாயி தேவதை வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்கம்மா.
ம், நீங்களும் கேளுங்க.
இந்த தேவதையாகப்பட்டது பாத்தீங்கன்னா மயான காட்டேரின்னு சொல்லக்கூடிய தேவதை. அதாவது காட்டேரினாலே எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் பயம் சம்பந்தப்பட்டது தான் இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே இருக்கும். இந்த தேவதையாகப்பட்டது பாத்தீங்கன்னா இந்த காட்டேரின்றது பாத்தீங்கன்னா இந்த மயான பூமியில வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுக்கு ஆலயத்துக்கு திருக்கோவிலுக்கு முன்னாடியே வந்து அந்த இடத்துல வந்து காட்சி கொடுக்குறாங்க. எதனால வந்து அந்த இடத்துல எல்லாம் இல்லாம இந்த இடத்துல வந்து காட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே கேட்கிறீங்க. மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து திருக்கோவிலுக்கு வரும்போதே பாத்தீங்கன்னா இந்த அம்பாலோட பார்வையே அந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சுட்டெரிச்சிடும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த பேய் பிசாசு பிடிச்சவங்களும் சரி, அந்த ஏவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவங்க பாத்தீங்கன்னா இந்த தேவதையாகப்பட்டது அந்த இடத்துல காட்சி கொடுக்கும் போது இந்த தேவதைக்கு முன்னாடி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பிசாசுகளும் சரி, அந்த ஏவல்களும் சரி, அந்த இடத்துல இருந்து இல்லடத்துல இருந்து இந்த திருக்கோவில இருந்து தூரம் போய் நின்றும் பயப்படும். இந்த தேவதையை வச்சு பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, எதிரி சம்பந்தப்பட்ட விஷ- விஷயங்களுக்கும் சரி, இந்த தேவதை வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்போது எல்லா காரியங்களுமே வந்து இந்த அம்பால வந்து பூர்த்தி பண்ணி கொடுத்துருவா. இந்த அம்பாலால முடியாத காரியம்ன்றதே எதுவும் கிடையாது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சரி, நிரந்தர தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவதை தான் வந்து முக்கியமான தேவதையா நம்ம திருக்கோவில வந்து விளங்கிட்டு இருக்கிறாமா. இந்த தெய்வமாகப்பட்டது பாத்தீங்கன்னா சுடலமாடம் சொல்லக்கூடிய தேவதை. இந்த சுடலமாடன் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி சைடுன்னு சொல்லுவாங்க. இந்த தென் மாவட்டத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற சைடுல இந்த திருநெல்வேலி சைடுலாம் பாத்தீங்கன்னா இந்த சுடலமாடெல்லாம் வந்து நிறைய காவல் தெய்வமா வந்து அந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு அந்த சைடு பாத்தீங்கன்னா குலதெய்வமாவும் காட்சி கொடுத்துருக்கும். இங்க நம்ம வச்சிருக்கிற தேவதை பாத்தீங்கன்னா சுடலை மாடன். அதாவது சுடலைனா மயானம். இந்த மயானத்துல இருக்கக்கூடிய தேவதை தான் இங்க நம்ம திருக்கோவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் பாத்தீங்கன்னா இந்த மயானம் சம்பந்தப்பட்ட பூமியில இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் வந்து நம்ம திருக்கோவில வந்து நிறைய காட்சி கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த சுடலமாடன் பாத்தீங்கன்னா இந்த எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, ரெண்டாவது வந்து இவங்க வந்து நம்மளுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, செய்வனை வச்சுட்டு எனக்கு எங்க போயும் தீர்வு கிடைக்கல, எந்த பக்கம் போனாலும் எனக்கு தீர்வே கிடைக்கல, எனக்கு பூஜைகள் பண்ணாலும் புனஸ்காரங்கள் பண்ணாலும் எனக்கு வந்து பலிதமாகல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து இந்த தேவதையை வச்சு நம்ம பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணோம்னா அவர் நொடி பொழுதுல வந்து அந்த இடத்துல விஷயத்தை எல்லாமே தீர்த்து கொடுத்துருவார்.
ம்.
இந்த தேவதையை வச்சு கெடுதல் வேலையும் பண்ணலாம், நல்ல வேலையும் பண்ணலாம். ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நல்ல வேலைகள் மட்டும் தான் இருப்போம். ரொம்ப பாதிக்கப்பட்டு பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துலதான் இந்த தேவதையை வச்சு நம்ம அந்த மாதிரி தீய வேலைகள்ன்றது ஒரு சில வேலைகள் தான் அதிகபட்சம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற கூடிய விஷயங்களை வந்து இந்த சுடலை மாடன்ன்றது தேவதையா அந்த இடத்துல நம்ம இந்த தேவதை வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டேரியும் இந்த சுடலை மாடனும் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம திருக்கோவில் என்ட்ரன்ஸ்லயே வந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வமா உங்களை இவங்களை பார்த்த பிறகுதான் அடுத்ததுதான் நம்ம இவங்க வழி விட்டாதான் நம்ம அந்த இடத்துல உள்ளேயே போக முடியும். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல அந்த தேவதைகள் வந்து நம்மளுக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு அருள்பாலிச்சுட்டு இருக்கிறாங்கம்மா. இதோட தேவதை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வேதாளம் சொல்லக்கூடிய தேவதை. அதாவது இந்த குட்டிச்சாத்தான், இந்த ஜின்னு, இந்த இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மோகினி, இந்த மாதிரி தேவதைகள்.
சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வேதாளம், அதாவது வந்து பழைய ஆதி காலத்துல இருக்கக்கூடிய தேவ மாந்திரிகவாதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேதாளத்துலதான் இந்த பூசைகள் பண்ணி நிறைய இந்த வெளிநாடு கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, கடல் தாண்டி நாங்க இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணா பலிதமாகுவான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம பூசைகள் பண்ணும்போது அனைத்து காரியமும் வந்து ஜெயமாகும். இதோட உருவ வகைன்னு வந்து பாத்தீங்கன்னா தலை இருக்கும், உடல் இருக்கும், ஆனா கால் இருக்காது. அது வால் மாறி, அதாவது ஜின் சொல்லக்கூடிய வகையில வால் மாறி அமைஞ்சிருக்கும்.
ம்.
அதோட வயிறு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா யாக குண்ட மாதிரி நம்ம அமைச்சிருப்போம். அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வச்சு நம்ம இந்த தடவை பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும் போது பாத்தீங்கன்னா இந்த யாக குண்டத்துல நம்ம வேள்வி பண்ணி நம்ம மந்திர உச்சாரணங்கள்ன்றது செய்வோம். அப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா இது வந்து ஏவல் மூலியம், அதாவது வந்து காத்தாவும் நீராவும் அந்த இடத்துல கலந்து போகும்னு சொல்லுவாங்க. இது காத்துல பறந்துக்கூடிய போக தேவதையா இந்த வேதாளமாகப்பட்டது. இந்த பூசைகள் பண்ணும் போது அவங்க நினை அவங்க என்ன பிரச்சனைக்கு சொல்லியிருக்கிறாங்க அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம செய்துக்கலாம். நிறைய பேர் நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கிறோம், நாங்க வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம இந்த வேதாளத்தை வச்சுதான் நம்ம இந்த பூஜைகள்ன்றது புனஸ்காரங்கன்றது பண்ணுவோம். அவங்களுக்கு இங்க அங்க இருந்தபடியே அவங்களுக்கு எல்லா தீர்வுகளும் நம்ம இந்த இடத்துல இருந்தே கொடுக்க முடியுமா.
சரி சாமி. சாமி, நிறைய இடத்துல வராகி அம்மனை வந்து நாங்க பார்த்திருக்கோம். இது என்ன அசுர வராகின்னு போட்டிருக்கீங்க? அதுவும் அம்மன் வந்து பாத்தீங்கன்னா நாகத்துல இருக்காங்க. எப்படி இதெல்லாம்?
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிடிச்சமான தேவதைன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அசுரவாராகி, அதாவது வந்து நிறைய பேருக்கு இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா இல்ல நிறைய பேருக்கு பிடிச்சமான தேவதை பாத்தீங்கன்னா இந்த வராகின்றது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
வராகியை ரொம்ப பூஜிப்பாங்க, வராகி மேல ஒரு நிறைய ஆர்வங்கள் இருக்கும். அப்படிதான் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வராகி பாத்தீங்கன்னா இந்த எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீதி தேவதையா அந்த இடத்துல வந்து நம்ம திருக்கோவில வந்து காட்சி கொடுத்துருக்கிறார். அதாவது ஐந்து தலை நாகத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா அவ வந்து அந்த இடத்துல அருள் பாலிச்சு அந்த இடத்துல ஆக்ரோஷமான ரூபத்துல வந்து அந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கா. அதாவது கபால மாலைகளோட அந்த பன்றி முகத்தோட அந்த இது வந்து நாகத்தோட பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அவளோட ரூபம் வந்து ரொம்ப உக்கிரமாவே இருக்கும்.
ம்.
அதாவது இந்த மயான பூமியில வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய திருக்கோவில எல்லா தேவதைகளும் பாத்தீங்கன்னா உக்கிரமான தேவதைகள் தான். இந்த அசுரவராகி நம்ம பூஜிக்கும் போதும் இந்த அசுரவராகியை வணங்கும் போதும் பாத்தீங்கன்னா நம்ம பக்கம் நியாயம் நீதி இருக்குன்னா கண்டிப்பா இவ வந்து தட்டி கேட்டு உங்களுக்கான விஷயத்தை கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஜெயமாக்கி கொடுப்பா.
பண்ணுவோம்.
இவகிட்ட நீதியோட வந்து நின்னுட்டா கண்டிப்பா இவங்க கிட்ட இருந்து தீர்வு காணாம போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூத்துக்கு நூறு சதவீதம் சொல்லலாம்.
எப்பேற்பட்ட எதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வுன்னு பாத்தீங்கன்னா இந்த அசுரவராகி தான். இந்த அசுரவராகியால நிறைய பேர் இன்னைக்கு வந்து நல்லா இருக்கிறாங்க.
சாமி, அதே மாதிரி காளி வந்து இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா இருக்காங்க, ஏன்?
நம்ம திருக்கோவில பாத்தீங்கன்னா மூலாதார தெய்வம்னு சொல்லக்கூடியதுதான் காளி. இந்த காளி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உக்ரமான தேவதையா காட்சி கொடுப்பா. அதாவது ரத்த ஜுவாலைகளா அந்த இடத்துல கபால மாலையோட நாக்குல அதாவது கோரப்பல்லோட அந்த கோழி முட்டை கண்ணோட பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா சூளத்தை கீழே அரக்கனை குத்துறாப்புல அந்த இடத்துல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா காட்சி கொடுப்பா.
ம்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உக்ரமான தேவதைன்னு பாத்தீங்கன்னா இந்த காளி தான். ரொம்ப உக்ரமான தேவதைன்னு பார்க்கும்போது இந்த காளியாகப்பட்டவ பாத்தீங்கன்னா ரொம்ப கருணை உள்ளத்தையும் ரெண்டாவது நம்ம காக்கக்கூடிய தெய்வமாவும் இந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்கா. ரொம்ப உக்ரமா இருக்கலாம், அதனால நம்ம அந்த தேவியை நம்ம வணங்கலாமா வணங்கக்கூடாதோ, இந்த தேவதை கிட்ட வந்தா நம்மளும் எதனா அடிச்சிடுமோ அழிச்சிடுமோ அப்படின்ற பயம்லாம் நம்ம கிட்ட எந்த ஒரு விஷயமே தேவையில்லை.
ம். அந்த மாதிரி.
நம்ம பக்கம் நாய் இருக்குது, நம்மளோட பிர பிரச்சனைகளை தீர்க்கணும்னா கடைசியா நம்ம எந்த பக்கம் அலைஞ்சாலும் சரி கடைசியா வந்து நிக்கக்கூடிய தேவி பாத்தீங்கன்னா அந்த காளி கிட்ட தான்.
காளி.
முடியாத காரியங்களே என்றது இந்த அம்பாள் கிட்ட எதுவுமே கிடையாது. இந்த அம்பாள் கிட்ட வந்தா எல்லா காரியங்களும் சரி கண்டிப்பா முடிச்சே தீருவா. அது எப்பேற்பட்ட பிரச்சனை, அதாவது மனுஷனா பிறந்துட்டா இறக்குற வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள்ன்றது வரும். அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தெய்வமாகப்பட்டது அந்த இடத்துல எல்லாமே செய்து கொடுக்க முடியும்னா அந்த தெய்வமாகப்பட்டது பாத்தீங்கன்னா இந்த காளி மட்டும்தான்.
காளி.
எனக்கு ரொம்ப பிடித்தமான தெய்வம் கூட. இந்த இடத்துல வந்து முக்கியமான இந்த கோவிலுக்கு வந்து சம்பந்தப்பட்ட தெய்வமே காளி தான். இந்த காளி தான் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா குறைகளையும் தீர்த்துக்கிட்டு இந்த இடத்துல வரக்கூடிய எல்லா மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வமா வந்து பாத்தீங்கன்னா இந்த காளி தான் முக்கியமான தெய்வமா நம்ம கோவில திருக்கோவில வணங்கிட்டு இருக்கோமா.
சாமி, இது என்ன சாமி? சாமி இது இந்த மாதிரி உக்கிரமா இருக்காங்க.
இந்த தெய்வம் பாத்தீங்கன்னா அதாவது இந்த தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம முகம். அதாவது இந்த பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர் என்ற அவதாரம் எடுத்திருப்பாரு. அந்த நரசிம்மர் என்ற அவதாரம் எடுக்கிற மாதிரி இந்த பார்வதி ஆகப்பட்ட தேவதை வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரத்யங்கரா தேவி என்ற உருவத்தை அதர்வன பத்ரகாளின்னு இந்த தேவதைக்கு நூறு பேரும் மறுபெயரும் உண்டு. அதாவது அதர்வன வேதத்துக்கெல்லாம் இந்த பத்ரகாளி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பத்ரகாளி ஆகப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மக்களுக்கையும் சரி வரக்கூடிய குழந்தைகளையும் சரி ரொம்ப அரவணைச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்து பார்த்து சரி செய்து கொடுக்கக்கூடிய தேவதை தான் இந்த பிரத்யங்கரான்னு சொல்லக்கூடிய தேவதை. அதாவது இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா சிம்ம முகம், சிம்ம முகத்தோட கர்ஜனையா அந்த இடத்துல வந்து ரொம்ப உக்ர தேவதையாகவும் ரெண்டாவது வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நீதி தேவதையாகவும் இந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கிறா. இந்த தேவதையை வந்து நம்ம வணங்கும் போது ஆனா சகல காரியமும் வந்து நம்மளுக்கு வந்து பூர்த்தி ஆயிடும். சகல காரியம் மட்டும் இல்லாம நம்ம நினைக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, தீராத பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, மருத்துவமனை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், உடல் பிரச்சனை உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளா இருக்கட்டும், ரெண்டாவது வந்து நிலத்தகராறு, எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் சரி இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட தேவதைகள் வந்து நீதி தேவதையா விளங்கக்கூடியது இந்த பிரத்யங்கரா தேவியும் கூட. ரெண்டாவது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய இந்த சிம்ம முக வாகினி தான் அந்த பிரத்யங்கரா தேவியா அந்த இடத்துல நம்மளுக்கு அருள் பாலிச்சுட்டு இருக்கிறாமா.
அதான் இங்க இருக்க எல்லா சாமியும் ஒரு உக்கிரமா இருக்காங்க சாமி பாக்குறதுக்கே.
கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா மயான பூமி, அதாவது வந்து மயானத்துல குடியிருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அவங்களாதான் இந்த தேவதைகளை வந்து நம்மளுக்கு உத்தரவிட்டு இந்த இடத்துல அவங்களா வந்து தானா வந்து இந்த இடத்துல பிரத்யேகமா அவங்களுக்கு தான் அருள்பாலிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்மளா எதுவும் நம்ம கற்பனையால நம்ம செய்து வச்சு நம்ம திருக்கோவிலை உருவாக்குனது கிடையாது. இவங்களாதான் திருக்கோவிலை உருவாக்கி இவங்களாதான் அந்த இடத்துல வரக்கூடிய மக்களுக்கு வந்து திருவுன்றதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் பாத்தீங்கன்னா எல்லா தேவதைகளும் ரொம்ப மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வமா தான் நம்ம திருக்கோவிலை சுத்தி எல்லா தெய்வமும் அந்த இடத்துல அமைஞ்சிருக்குமா.
சாமி இவர் என்ன சாமி மாடுல உட்காந்துட்டு போறாரு? யார் இவரு?
நிறைய பேருக்கு இது வந்து சந்தேகமா இது வந்து பாத்தீங்கன்னா யம ரெண்டாவது வந்து எருமன் சொல்லக்கூடியது வகையிலே வாகனமா வர்றது பாத்தீங்கன்னா இது வந்து ஆமா இது வந்து எரும வாகனம்.
ராஜா மாதிரி அல்ல, ராஜா மாதிரி போறாரு. ஓ, எருமைங்களா?
இந்த எரும வாகனம் வந்து பாத்தீங்கன்னா யம தர்மனான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க நம்ம திருக்கோவிலுக்கு வரவங்களே, ஏன் சாமி நம்ம கோவில்ல வந்து யம தர்மனை போயிட்டு வச்சிருக்கிறீங்க, ஏன் யம தர்மனை போய் போறீங்க?
இவரு?
இது வந்து பாத்தீங்கன்னா யம தர்மன் கிடையாது. இது வந்து வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய தேவதை. இந்த தேவதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரளாவுல பாத்தீங்கன்னா முக்கியமான தெய்வமாகப்பட்டது இந்த விஷ்ணு மாயா தான். எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா விஷ்ணு மாயா விஷ்ணு மாயான்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த விஷ்ணு மாயாவை தான் நம்ம இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்மார்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்மார்களுக்கும் அதி தேவதையாக விளங்கக்கூடியதுதான் அப்ப எப்ப எல்லாருக்கும் தலைவர்னு சொல்லக்கூடிய வகையில தான் இந்த விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய தேவதை.
ம்.
அதாவது இந்த கச்சைகளை கட்டி இந்த குருவடியை வச்சுக்கிட்டு கண்டிப்பா இது வந்து கண்டிப்பா அவர் சின்ன குழந்தையா தானே உட்கார்ந்துட்டு இருப்பாரு.
அப்ப இவர் குட்டி சாத்தானா? ராஜா மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு.
இதோட வாகனத்தை பாருங்க, அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறத பாருங்க.
ம்.
இவர் வந்து சாந்த ரூபமா இந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார். அதாவது வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வரக்கூடிய கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா விளங்கக்கூடியது இந்த விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய அதிதேவதை. அந்த முன்னூத்தி தொண்ணூறு சாத்தான்மார்களையும் அடக்கி அவர் அதிபதியா எல்லார்களுக்கும் வேலை கொடுக்கறதும் சரி, எல்லாரையும் அந்த இடத்துல கட்டுப்படுத்துறதும் சரி, இவருக்கு மட்டும்தான் அந்த ஐதீகம்ன்றது உண்டு. இந்த இந்த தேவதையை நம்ம வணங்கும் போது பாத்தீங்கன்னா அனைத்து காரியமும் நம்ம சகல காரியமும் மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உகந்த தேவதை தான் இந்த விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய முக்கியமான அதிதேவதை.
இவரு சாமி குரலி போட்டிருக்காங்க.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா குரங்கு முகமாட்டம் காட்சி கொடுக்கும். இந்த தேவதையாகப்பட்டது பாத்தீங்கன்னா குரங்கு சம்பந்தப்பட்ட முகம் மாதிரியும் அந்த கையை வந்து இந்த இடத்துல வந்து கபாலத்தை புடிச்சிட்டு ஏந்திட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரங்கு மாதிரியே இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன சாமி குரங்கு மாதிரி வச்சிருக்கிறாங்க?
ம்.
ஆண் கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா மயானத்துல வந்து ரொம்ப ரகசியமா இருக்கக்கூடிய தேவதை.
அதுவும் ஒருத்தவங்க தலைய வேற புடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த குட்டிச்சாத்தெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து குரலின்னு சொல்லக்கூடிய தேவதை. இந்த குரலியை வச்சுட்டு நம்ம ஏவல் வேலைகள் வந்து எப்பேற்பட்ட ஏவல் வேலைகளும் செய்யலாம். இந்த ஜால வித்தைகள்னு சொல்லுவாங்க, இந்த ஜால வித்தைகள் செய்யலாம். எப்பேற்பட்ட விஷயங்களும் நம்ம சாதிக்கிறதுக்கு இந்த மர்மமான மாந்திரிக முறையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேவதைகள், அதாவது தெய்வங்கள்ன்றது வேற, தேவதைகள்ன்றது வேற. தெய்வங்களுக்கு அடி கீழே வேலை செய்யக்கூடியதுதான் இந்த தேவதைகள். அதாவது காளி இருக்காங்கன்னா காளிக்கு கீழே ஏகப்பட்ட பரிவார தெய்வங்கள்ன்றது இருக்கு. அந்த பரிவார தெய்வங்களை வரக்கூடியதுதான் இந்த குட்டிச்சாத்தான், இந்த குரலின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம். இந்த பரிவார தெய்வங்களை வந்து நம்ம பூஜைக்கும் போதோ வணங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இவங்களெல்லாம் நம்ம ஏவல் முறையில வந்து ஏவி விடுவதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிருந்து இந்த காரியத்தை போயிட்டு எனக்கு செய்து முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எந்திரங்களை வரைஞ்சி அவங்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எழுதி கொடுத்து நம்ம இது பண்ணும் போது பாத்தீங்கன்னா அந்த வேலைகள் வந்து உடனுக்குடனே இவங்கெல்லாம் வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய தேவதைகளா தான் அந்த காட்சி கொடுப்பாங்க.
முடிச்சுட்டு வா. சரி சாமி, நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனா விநாயகர் தான் ஃபர்ஸ்ட் இருப்பாரு. இவர் விநாயகர் மாதிரியே இருக்காரு.
கண்டிப்பா
இவர் யார் இவரு?
விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா ஆண் உருவமா தான் எல்லா இடத்துலயுமே காட்சி கொடுக்கும். ஆனா இந்த ஒரு நம்ம இருக்கக்கூடிய விநாயகர் பாத்தீங்கன்னா பெண் ரூபமா இந்த இடத்துல காட்சி கொடுப்பாங்க.
ம். பெண்.
இந்த பெண் ரூபமா காட்சி கொடுக்குற விநாயகர் பேர் பாத்தீங்கன்னா வேதாள கணபதினு சொல்லிட்டு பேரு.
ம்.
மகான்கள் சித்தர்கள்லாம் வந்து இந்த தேவதைகளை வந்து நிறைய வணங்கினது உண்டு. ஆனா வெளியே யாருக்கும் நிறைய பேர் இந்த வேதாள கணபதி இருக்கக்கூடிய தேவதையே நிறைய பேருக்கு எந்த கோவிலையுமே அந்த அளவுக்கு இல்லை. யாருக்கும் இதை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஆண் சம்பந்தப்பட்ட இந்த ஆண் பெண் வசியம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஆண் பெண் வசியம்லாம் இந்த வேணா விநாயகருக்கு வந்து நம்ம பூஜைகள் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அனைத்து காரியமும் வந்து நம்மளுக்கு சித்தியாகும். நிறைய சித்தர்கள்லாம் வந்து இந்த தேவதையை வந்து மறைமுகமா அந்த இடத்துல க வணங்கிட்டு உபாசனை எடுத்து அந்த சித்தர்கள்லாம் தேவதைகளை சித்தி பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பமா இருக்கக்கூடிய வகையில அந்த இடத்துல ஒரு பிள்ளையை தத்தெடுக்கிற மாதிரி இருப்பாங்க. அதாவது வந்து இந்த புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து முக்கியமான ஒரு விநாயகரும் கூட. இந்த குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வந்து இந்த நம்ம திருக்கோவில வந்து இந்த விநாயகரை வந்து நம்ம பூஜிச்சு புனஸ்காரங்கள் பண்ணி நம்ம வணங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த புத்திர பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ம். அப்ப நம்ம கோயிலுக்கு மாசமா இல்லாதவங்கன்னா கண்டிப்பா வந்தா
கண்டிப்பா இப்போ வந்து கன்சீவ் இல்லை, நாங்க இங்க வந்து இன்னும் ரொம்ப நாள் டிலே ஆயிட்டே இருக்கு, நாங்க திருமணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்பேற்பட்ட விஷயங்கள் இருக்க முடியும்.
ம்.
இங்க வந்து பிரார்த்தனை பண்ணும் போது இந்த விநாயகருக்கு வந்து இந்த புத்திர பாக்கியம்ன்றது நிறைய பேருக்கு வந்து அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. அள்ளி கொடுக்கறது மட்டும் இல்லாம இந்த கணவன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மன கணவன் மனைவி பிரச்சனை, இந்த வசிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப உகந்த தேவதை பாத்தீங்கன்னா இந்த விநாயகர்.
கண்டிப்பா சாமி.
இந்த பெண் ரூபத்துல அழகான ரூபத்துல காட்சி கொடுத்துட்டு தவ கோலத்துல அந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கிறது தான் இந்த வேதாள கணபதினு சொல்லிட்டு நம்ம திருக்கோவில் பெருமா.
இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லா சாமியை பத்தியும் சொன்னீங்க. Thanks சாமி.